வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் புதனுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. அதாவது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் தனது பகை கிரகமான தந்தை கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியிலிருந்து சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் வித்தைக்காரகன், வித்யாகாரகன், மாதுளக்காரகன் என்று சொல்வார்கள். அது மட்டுமில்லாமல் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுதுங்க. கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கைகளால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சபலமாகுவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்கக்கூடியவர் புதன் பகவான். அது மட்டுமில்லாமல் புதன் ஒரு விசித்திரமான கிரகங்க. செவ்வாயை போலவே புதனும் இரு ஆதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு, மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டுக்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு. விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாக திகழக்கூடியவர் புதன் பகவான் தாங்க. இப்படிப்பட்ட புதன் பகவான் சந்திரனுக்கும் தாராதேவிக்கும் பிறந்தவருங்க. குருவினுடைய மனைவியுடன் இக்குழந்தை வளர விரும்பாத குரு சந்திரனிடம் அக்குழந்தையை ஒப்படைக்கிறாரு. சந்திரனுக்கும் அக்குழந்தையை தன் 27 மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களில் ரோகிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அன்புடன் வளர்க்க மற்ற மனைவிகளாலும் தட்ச பிரஜாபதியாலும் சந்திரன் அடைந்த சாபங்களும் சிவபெருமானால் சந்திர மோட்சமும் அடைந்தாரு. அதாவது ரோகிணி கார்த்திகை இருவரும் புதனை அன்புடன் வளர்க்க ரோகிணியிடம் மட்டும் புதன் அதிக அன்பு கொண்டாரு. காலங்கள் கடந்தோடின. குழந்தையாக இருந்த புதன் வளர்ந்து வாலிபர் ஆனாரு. வாலிப பருவத்தை அடைந்த புதன் தன் பிறப்பை பற்றி அறிந்ததும் தந்தையை வெறுத்தார். தந்தையினால் இதுவரை அனுபவித்த ஆதரவை வெறுத்து இருப்பிடத்தை விட்டு வெளியே ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார். அதனால் இமயமலை சாரலில் உள்ள வனத்தை அடைந்து அங்கு தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தார். குருவில்லாமல் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற வேண்டும் என முடிவெடுத்தார். காரணம், தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் குருவினுடைய மனைவி தாராதேவி செய்த தவறினால் குருவினை வெறுத்தார். குரு இல்லாமல் சில கலைகளை கற்ற புதன் பல கலைகளை கற்க முடியாமல் தவித்தார். பல கலைகளை குருவினுடைய உதவி இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனுடைய அருள் வேண்டும் என எண்ணிய புதன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார். பல இன்னல்களை கடந்து தவம் புரிந்த புதனுடைய தவத்தை கண்ட நாராயணன் அவர் முன் தோன்றி அவருக்கு அருள் பாவித்தார். அது மட்டுமில்லாமல் இமயமலை அடிவாரத்தில் கௌரி தடாகம் என்ற இடத்தில் தனது ஆசிரமத்தை அமைத்து நாராயணன் அருளால் குருவே இல்லாமல் சகல கலைகளையும் புதன் கற்று தேர்ந்தார். கலைகளால் பல உயரத்தை அடைந்த புதன் பிறப்பால் பல அவமானங்களை சந்தித்த புதன் தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் தனக்கு வரவேண்டிய அரச பதவி அனைத்தையும் துறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டாருங்க. புதன் தன் தந்தையான சந்திரனை வெறுத்து ஒதுக்கினாலும் பதவிகள் துறந்து ஆசிரம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சந்திரனின் அழகில் பாதியை கொண்டவராக இருந்தார். சகல கலைகளையும் கற்று அழகிய உருவமைப்பை கொண்ட புதனை கண்ட தேவமாதர்களில் ஒருவர் அவரிடம் தன் மனதை பறிகொடுத்து தன்னை ஏற்றுக்கொண்டு தனக்கு இன்பத்தை அளிக்குமாறு வேண்டினால் தன் பிறப்பால் ஏற்பட்ட அவமானங்களை இனி எந்த ஒரு குழந்தையும் அனுபவிக்க கூடாது என்று எண்ணி அந்த தேவமாதர் எவ்வளவு வற்புறுத்தி மனம் இறங்காமல் இருந்தார். புதன் வேண்டுகோள் விடுத்த தேவலோக மாதுவை புறக்கணித்ததால் கோபம் கொண்ட தேவலோக மாது புதனை இனி நீ அழியாக பிறப்ப போகும்படி சாபமிட்டால் எந்த தவறும் செய்யாத தவறு நடந்து கூட விடக்கூடாது என்று எண்ணி தனியாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த என ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை என எண்ணி வருந்திய புதன் நாராயணனை சந்தித்து முறையிட எண்ணினார். நாராயணனை கண்ட புதன் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினார். தேவமாதர் விட்ட சாபத்தில் இருந்து நிவர்த்தியாகும் பரிகாரத்தை கேட்டார் புதன். நாராயணன் நடந்த அனைத்தையும் அறிந்த பின்பு புதனுக்கு உதவினால் எந்த சிறப்பும் பெருமையும் இருக்காது என எண்ணிய நாராயணன் புதனை சிவனிடம் சரணடைய சொன்னார். ஏனெனில் புதன் நாராயணனுடைய அம்சமாவார். தன் அம்சத்திற்கு தானே உதவுவது என்பது சிறப்பல்ல என எண்ணினார். நாராயணன் கூறிய அறிவுரையின்படி புதன் சிவபெருமானை காண விரைந்தார். சிவபெருமானை கண்டதும் வணங்கி தனக்கு ஏற்பட்ட நிலையினை கூறி தனக்கு விமோச்சனம் அளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொண்டார். சிவபெருமான் புதன் விஷ்ணுவின் அம்சம் என்பதையும் புதனின் பிறப்பின் அவசியத்தையும் உணர்ந்து அவருக்கு சாப விமோச்சனம் வழங்கினார். அதன்படி சோழ நாட்டில் உள்ள திருவெண்காடு ஸ்தலத்தில் உள்ள 3 குளங்களில் நீராடி அங்கு வீற்றிருக்கும் தன்னை தேவியையும் பூஜை செய்து வந்தால் சாப விமோச்சனம் பெறுவாய் என்று அருள் புரிந்தார். சிவபெருமானுடைய அறிவுரையின்படி புதனும் திருவெண்காடு சென்று அம்மையையும் அப்பனையையும் வணங்கி சாப விமோச்சனம் பெற்றார். இதனால் புதன் அலி எனும் சாபம் நீங்கி தன் சுய உருவத்தை பெற்றார் எனவும் கருதப்படுகிறது.
அதேபோல் சாபம் நீங்கிய புதன் திரும்பவும் ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டு வாழ்ந்து வந்தார். சூரியனின் புத்திரனான வைவஸ்தமனோ புத்திரர்கள் இல்லாமல் நீண்ட காலமாக வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். வசிஷ்ட மகரிஷியின் ஆலோசனைப்படி புத்திர காமஷ்டி யாகம் செய்தார். புத்திர காமஷ்டி யாகத்தின் பயனாக 10 புத்திரர்கள் உருவாகினார்கள் என்பதும் ஐதீகமாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட புதன் பகவான் வாழ்க்கையில் பல அவமானங்களையும் சாபங்களையும் பெற்று பல வரங்களையும் பெற்று வந்தவர் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு, அதாவது சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். இதனால் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன மற்றும் லாபாதிபதியான புதன் அவர் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிப்பது அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். செல்வத்தையும் செல்வாக்கும் உங்களுக்கு உயரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. இல்லத்தில் சுப காரிய பேச்சுகள் கை கொடுங்க. நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடித்து வெற்றி காண இருக்கீங்க. நிகழ்கால தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாக கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் ஓடி வந்து உங்களிடம் இணைந்து கொள்வாங்க. சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளுடைய மனதில் இடம் பிடித்து தேவையான காரியங்களை சாதித்துக் கொள்வீங்க. அதே போல சிம்மராசினியர்கள் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நண்பர்களால் நல்ல காரியம் நடைபெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் எளிதில் கிடைக்குங்க. அதிகாரிகளுடைய நட்பால் மேன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. கலைஞர்களுக்கு புகழ் அதிகரிக்குங்க. சிம்மராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் எதிர்பாராத வெற்றி உண்டாக இருக்குது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உங்களுடைய பெயரிலேயே சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரிய வழிபாடு உங்களுக்கு எதிர்பாராத பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. தேவையில்லாத உஷ்ணங்களை நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாக கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.